காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சௌந்தரி நேயனவன். மாமறை போதும் செவ்வாயனவன் மணி மன்றம் எனும் ஞான ஆகாயனவன். மாமறை போதும் செவ்வாயனவன் மணி மன்றம் எனும் ஞான ஆகாயனவன். கல்லை கனிவிக்கும் சூச்சனவன், கல்லை கனிவிக்கும் சூச்சனவன் மூடி கங்கை கருளிய கர்த்தனவன். கல்லை கனிவிக்கும் சூச்சனவன் மூடி கங்கை கருளிய கர்த்தனவன். தில்லை சிதம்பர சித்தனவன் தேவ சிங்கம் எனும் உயர் தங்கமவன். தேவ சிங்கம் எனும் உயர் தங்கமவன். அம்பலத்தாடல் செய் ஐயனவன், அம்பலத்தாடல் செய் ஐயனவன் அன்பர் அன்பு கெளித்தருமையனவன். அம்பலத்தாடல் செய் ஐயனவன் அன்பர் அன்பு கெளித்தருமையனவன். தும்பை மூடிக்கனி தூயனவன் சுயஞ்சோதியவன் பரஞ்சோதியவன். சுயஞ்சோதியவன் பரஞ்சோதியவன். சிவசங்கரனை பணிந்தாடுவோம் புகழ் பாடுவோம் தினமே. சிவசங்கரனை பணிந்தாடுவோம் புகழ் பாடுவோம் தினமே. புகழ் பாடுவோம் தினமே.